படைத்தவன் துணையோடு பரம்பொருள் ஆசியோடு அனைவருக்கும் ஸ்ரீ நலம் ஜோதிடத்தின் அன்பு கலந்த வணக்கம். இன்று பொதுவான ஒரு தகவலை பார்க்கலாம். நேபாளத்தில் ஊழலுக்கு எதிராக மக்கள் பெரும் போராட்டம். பிரதமர் வீடு தீ வைத்து எரிப்பு, பிரதமரின் மனைவி பலி, பிரதமரை அடித்து துவைத்தனர். செய்தி நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும் அரசியல்வாதிகள். இது நம் தமிழ்நாட்டில் நடப்பதற்கு ரொம்ப நாள் ஆகாது. லஞ்சம் ஊழல் இதெல்லாம் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கும் போது மக்களுக்கு தண்டனை என்பது எந்த மக்கள் தேர்ந்தெடுத்தார்களோ அதே மக்கள்தான் உதயம் கொடுப்பார்கள். ஆகவே அரசியல்வாதிகள் பொதுமக்களின் சேவகர்கள் என்ற நினைப்போடு செயல்பட வேண்டும். ராஜா மதிப்பு உள்ளவர், மரியாதை உள்ளவர், நான் தான் அரசன் என்று நினைத்து விட்டால் மக்கள் அரசனாகி விடுவார்கள். இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது பழைய புராணங்களில் ஒரு பழமொழி உண்டு, பொதுமக்கள் பணத்தை தின்பவன் பிச்சை அடித்து தின்பவனுக்கு சமம் என்று. உண்மையில் பிச்சைக்காரன் தான். பொதுமக்கள் பணத்தை தின்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பிச்சைக்காரர்கள் தான். இதை முதலில் உணர வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவர்கள் தொழில் செய்து பிழைக்க வேண்டும். பொதுமக்கள் பணத்திற்கு ஆசைப்படக்கூடாது. அதேபோல் ஒரு பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி என்பவர் மக்களுக்கான சேவையில் எந்த சமரசமும் இல்லாமல் நேர்மையாக இருக்க வேண்டுமே தவிர, எவனோ நாலு பேர் தின்னா பரவாயில்ல, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம், பதவி வந்துச்சு, ஒரு மரியாதை வந்துச்சு, இதை நாம் காப்பாற்றிக்குவோங்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. அது பின்னாடி நம்ம தலைமுறையவே பாதிச்சிடும். ஏன்னா நம்பி வாக்களிக்கிறார்கள் மக்கள், அதற்கு உண்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் கட்டிய கணவன் மனைவிக்கு விசுவாசமாக இருப்பதற்காக பொதுமக்கள் பணத்தை கூட கொள்ளையடிக்கிறீர்கள். அதே போல்தான் மக்களும் உங்களை நம்பி வாக்களித்துள்ளார்கள். அந்த வாக்கிற்கு உண்மையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படித்தான். இது போன்ற சூழல் இன்னும் அதிகரித்து கொண்டே போனால் நாட்டில் வெறித்தனம், அடாவடித்தனம் என்பது அதிகமாகிவிடும். ஆகவே அரசியல்வாதிகள் தயவு செய்து மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், பணத்திற்கு உண்மையாக இல்லாமல். அதேபோல் பணத்தை கொடுத்து வெற்றி பெறுபவர்கள் அனைவருமே வெட்கக்கேடான மனிதர்கள்தான். நான் வெற்றி பெற்றேன் என்று கொண்டாடுவதைத் தவிர தலை குனிந்து வெக்கி தலைகுனியத்தான் வேண்டும். ஆனாலும் அது இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. அதை பெருமையாக எடுத்துக்கிட்டு நடக்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கி நாட்டில் இருக்குது. அதை ஒரு பெரு வெற்றியாக கொண்டாடக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. இதை அரசியல்வாதிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறி இந்த சிறிய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.